திரைப்படத்துறையில் இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் பிரிக்க முடியாத உறவு இருந்தாலும் பல நேரங்களில் வளர்ந்துவிட்ட நடிகர்கள் அல்லது இயக்குநர்கள் சண்டையிட்டு கொண்டு படத்தை இடையிலே நிறுத்தி விடுவது அல்லது படத்தை விட்டு நடிகர்கள் வெளியேறி விடுவது போன்றவை அடிக்கடி நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. சந்திரபாபு இயக்குநராக இருந்து மாடி வீட்டு ஏழை என்ற படத்தில் எம்ஜிஆர் அவருக்கும் தகராறு ஏற்பட்டு இடையிலே விட்டு சென்றதும் பழைய கதை. தற்போது உள்ள நடிகர்களில் பிரபல நடிகர்களில் பலர் அவ்வாறு செய்திருக்கிறார்கள். சில டைரக்டர்கள் அவ்வாறு செய்திருக்கிறார்கள். இதில் தற்போது புகழ்பெற்ற இயக்குனர் பாலாவிடம்தான் அதிக மோதல் நடந்திருக்கிறது. அப்படி சண்டையிட்டு படத்தை கைவிட்ட நடிகர்களை பற்றி பார்ப்போம். சூர்யாவுக்கு ஹரி கொடுத்த படங்கள் அனைத்துமே மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்தது. இருவரும் இணைந்து வேல், ஆறு, சிங்கம் படத்தின் மூன்று பாகங்கள் என மொத்தம் ஐந்து படங்களில் பணியாற்றியிருந்தனர். அதிலும் இவர்கள் காம்போவில் வெளிவந்த சிங்கம் படத்தின் மூன்று பாகங்களும் செக்கைப்போடு போட்டு சூர்யாவுக்கு பலத்த பெயரை வாங்கி தந்தது, வசூலும் செய்தது. இதையடுத்து சிங்கம் நான்கு என்ற பாகத்திற்கு தயாரானார் ஹரி. ஆனால் சூர்யா சிங்கம் விட்டு சிறிது இடைவெளி வெட்டி எடுப்போம், வேறு கதையை கூறுங்கள் என்று கூறுவது அவர் அருவா என்ற தலைப்பில் ஒரு படத்தை அறிவித்தார். ஆனால் அந்த சமயத்தில் சூர்யாவுக்கு ஏகப்பட்ட படங்கள் இருந்தாலும் அந்த படத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதாலும் அருவா படத்தை பாதியிலே கைவிட்டு விட்டனர். இதேபோல் மிஸ்கின், விஷால் இருவரும் துப்பறிவாளன் படத்தில் இணைந்து பணியாற்றினர். அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதன் பின் இரண்டாம் பாகம் உருவாகுவதாக முயற்சி செய்தார்கள். அதற்கான படப்பிடிப்பும் லண்டனில் நடைபெற ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட பெரும்பாலான காட்சிகள் படமாக்கப்பட்ட நிலையில் விஷாலுக்கும் மிஸ்கினுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. எனவே அந்த படம் கைவிடப்பட்டது. இருவரும் இதற்கு முன் மாறி மாறி ஒருவரை ஒருவர் தாக்கி தரக்குறைவாக பேசிக்கொண்டார்கள். இயக்குனர் மிஸ்கின் ஒரு படத்தின் இசை வெளியீட்டின் போது பேசிய போது விஷாலை பொறுக்கி என்றும் திட்டியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்போது மிஸ்கினை துப்பறிவாளன் ரெண்டாவது படத்திலிருந்து நீக்கிவிட்டு அந்த படத்தை நடிகர் விஷாலை இயக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சூர்யாவின் ஆரம்பகால பட ஆரம்ப காலத்தில் பாலா மிகப்பெரிய படங்களை தந்தார். நந்தா, பிதாமகன் போன்ற படங்கள் சூர்யாவின் மார்க்கெட்டை நிலைநிறுத்தியது. பிதாமகன் படத்துக்கு பின் சுமார் பதினெட்டு ஆண்டுகளாக பணியாற்றாமல் இருந்த சூர்யா பாலா இணையினர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மீண்டும் இணைவதாக கூறி வணங்கான் படத்தை துவக்கினர். அந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற ஆரம்பித்தது. படப்பிடிப்பின் போது சூர்யாவை முன்போலவே பாலா தரக்குறைவாக பேசியதால் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. படப்பிடிப்பில் கடும் வெயிலில் சூர்யாவை மீண்டும் மீண்டும் ஒரு காட்சியில் நடிக்க வைத்து அதற்கு சரியில்லை சரியில்லை என்று திருப்பி திருப்பி பாலா வேண்டுமென்றே செய்ததால் அந்த படத்தை விட்டே சூர்யா வெளியேறினார். அதன் பின் அருண் விஜய் வைத்து அந்த படத்தை எடுத்து வருகிறார். இதுபோல்தான் விக்ரமுக்கும் பாலா தான் மிகப்பெரிய வெற்றி சேது மூலமாக கொடுத்தார். அதன் பின்னர் பாலா இயக்கத்தில் பிதாமகன் படத்தில் நடித்தார் விக்ரம். இந்த படத்திற்கும் விக்ரமுக்கு தேசிய விருது கிடைத்தது. அதைத் தொடர்ந்து பாலாவுடன் பல நாட்கள் பணியாற்றாமல் இருந்த விக்ரம் தனது மகன் அறிமுகமாகும் படத்தை பாலா இயக்க வேண்டும் என்று கூறி அர்ஜுன் ரெட்டி என்ற படத்தை, தெலுங்கு படத்தை வாங்கி தமிழில் வர்மா என்ற பெயர் ரீமேக் செய்தார்கள். அப்படத்தின் அந்த படத்தை பார்த்த விக்ரம் படத்தை பார்த்து வெறுத்து போனார். பாலாவுடன் வேறு எதுவும் பேசாமல் அந்த படத்தை வெளியிடாமலே நிறுத்திவிட்டார். இதேபோல்தான் பாலாவுக்கும் அஜித்துக்கும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. பாலா முதலில் அஜித்தை வைத்து தான் நான் கடவுள் படத்தை இயக்க ஆரம்பித்தார். அந்த பட பாதியிலே கைவிட்டு அதன்பின் ஆர்யாவை ஹீரோவாக்கி படமை படத்தை வெளியிட்டார். அப்படத்தில் முதலில் நடிக்க ஒப்பந்தமானவர் அஜித். ஆனால் ஒரு கட்டத்தில் பாலாவுடன் மோதல் ஏற்பட்டது. அப்போது ஒரு ஓட்டல் அறையில் அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கும்போது அஜித்தை பாலா அடித்து விட்டதாக தெரிகிறது. அதன் பின் அந்த நான் கடவுள் படத்திலிருந்து அஜித் வெளியேறிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.